ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாள் முக்கியமான மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக இருக்கக்கூடிய ஏகாதசி நாள். நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி நாளில் பத்து ரூபாய் கொடுத்து இதை மட்டும் உங்களுடைய வீட்டுக்கு வாங்கி கொண்டு வாங்க. இந்த மிகவும் சக்தி வாய்ந்த ஏகாதசி நாளில் இந்த ஒரு பொருளை நீங்க பத்து ரூபாய் கொடுத்து வீட்டுக்கு வாங்கி கொண்டு வரது மூலியமா இது நாள் மட்டுமே இது நாள் வரைக்கும் கனவுல மட்டுமே நீங்க நினைச்சுக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒவ்வொரு விஷயங்களிலிருந்தும் உங்களுக்கு பிரச்சனையிலிருந்தும் தீர்வுகள் கிடைத்து மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ விஷயங்கள் உங்களுக்கு நிறைய விதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் உங்களை அதிகமாகவே காயப்படுத்தி இருக்கும். ஆனா இந்த ஒரு விஷயத்த நீங்க சரியா செஞ்சு முடிக்கிறது மூலியமா இது ரொம்பவே எளிமையான ஒரு விஷயம் தாங்க. நீங்க உங்களுடைய வீட்டுக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுத்து இப்படிப்பட்ட ஒரு பொருளை வாங்கிட்டு வர போறீங்க, அவ்வளவுதான். இந்த ஒரு பொருளை நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது மூலியமாவே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் நீங்கள் சந்திக்க முடியும். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இருப்பதால நீங்களும் சரி, இல்லை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரேனும் சரி, யார் வேணாலும் வாங்கிட்டு வரலாம். இதை யார் வாங்கிட்டு வந்தாலும் சரிங்க, அவர்களுடைய வாழ்க்கையில நம்ப முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும், முக்கியமா இது நாள் வரைக்கும் உங்களை காயப்படுத்தின சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த ஒரு பொருள் அப்படின்றது சரியா இந்த ஏகாதசி நாட்கள்ல வாங்கிட்டு வருவதுங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் முக்கியமான ஒரு பொருளாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க வாங்கிட்டு வாங்க, நிச்சயமா சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க இழந்த எல்லாத்தையுமே மீட்டுக்கிட்டு வாழ்க்கையில சந்தோஷமா வாழ முடியும். அதற்கு ஏற்ற ஒரு எளிமையான ஒரு பரிகாரமான பொருளாக இந்த ஒரு விஷயம் இருக்குது. அதனால நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை வாங்கிட்டு வந்தாலே போதும். அப்படி என்னதான் இந்த ஏகாதசி நாட்கள்ல வாங்கணுன்ற கேள்வி இருந்துச்சுன்னா நான் சொல்றேங்க, நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை நீங்க வாங்கிட்டு வந்தாலே போதும், அதற்கு மேல எதுவுமே வாங்க வேண்டாம். அப்படி என்ன ஒரு பொருள்னு யோசிக்கிறீங்களா? அது வேற ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப எளிமையான ஒரு பொருள் தான். சரி, முதல் முறையா நம்ம சேனல் நீங்க பாக்குறன்ற போதும், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருக்க மூலியமா உங்களுக்கு போடக்கூடிய தகவல்கள் எல்லாமே உடனே வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஒரு பொருள் நாளைய தினத்துல நீங்க எப்ப வேணாலும் வாங்கிட்டு வரலாம். காலையில இருந்து இரவுக்குள்ள எந்த நேரத்துல உங்களால வாங்கிட்டு வர முடியுமோ அப்ப நீங்க வாங்கிட்டு வரலாம். இந்த குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாதுங்க. அதனால உங்களால எப்ப வாங்கிட்டு வர முடியும்னு நினைக்கிறீங்களோ அப்ப நீங்க வாங்கிட்டு வந்தாலே போதும். இதன் இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா இதை சொல்ல முடியுங்க. இதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில மிகவும் நல்லதுங்கிறது அதிகமா இருக்கும். அதனால நீங்க ரொம்பவே கவலைப்பட்டு பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. சரி, நீங்க எப்படிப்பட்ட ஒரு பொருளை வாங்கிட்டு வரணுன்ற கேள்வி இருக்கா? நான் சொல்லக்கூடிய பொருள் தாங்க வாங்கிட்டு வர போறீங்க. அதனால ரொம்ப குழம்பிக்கலாம் வேண்டாம். சரி, வாங்கிட்டு வர வேண்டிய பொருள் இதுதான். உங்களுடைய வீட்டுக்கு நீங்க துளசி இலையை நீங்க வாங்கிட்டு வாங்க. அதாவது துளசி மாழைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட மாழையை உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. நிச்சயமா இந்த துளசி மாழையை நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது மூலியமா இவ்வளோ நாட்கள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கி நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தனை நாட்கள் எதேதோ உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தியிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படாத கூடாது, நல்லது நடக்கணுன்ற போது இதை மட்டும் மறந்துடாம உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. துளசி இலை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற போது துளசி செடிகள் எங்கேயாவது கிடைச்சிச்சுன்னா அந்த துளசி செடியை நீங்கள் மறக்காம உங்களுடைய வீட்டுக்கு எட்டு வர வேண்டும். இந்த துளசி செடியை வீட்டுக்கு எட்டு வர்றது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண் முன்னாடி பார்க்க முடியுங்க. எத்தனையோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களையும் தாண்டி பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க வீட்டுக்கு கொண்டு வர்றது மூலியமா உங்க கண் முன்னாடி நன்மைகள் மட்டுமே நடைபெற ஆரம்பிக்கும். எவ்வளவு பெரிய துன்பங்கள் இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது அனைத்தையுமே இது தீர்த்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு அமையும். அதனால நீங்க இந்த ஒரு விஷயத்த தாராளமாக உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வரலாம். இப்ப நம்ம சொல்லிக்கக்கூடிய பொருள் இதுதான் கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாதுங்க. இந்த பொருட்கள்ல நீங்க எதை வேணாலும், அதாவது துளசி செடியும் கொண்டு வரலாம், இல்ல துளசி மாழையும் கூட கொண்டு வரலாம். இந்த ஏகாதசி நாட்கள்ல நீங்க பெருமாளை வேண்டிக்கிறீங்க, பெருமாள் நினைச்சு இதை கொண்டு வரீங்கன்ற போது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்குங்க. எவ்வளவுதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய துன்பங்கள் பட்டிருந்தாலும் கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் அதற்கான தீர்வு இந்த ஏகாதசி நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தின் மூலியமா இருக்கும். அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டுக்கு நீங்க தாராளமா வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வருவதுங்கிறது உங்களுக்கு தாங்க நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது முழுக்க முழுக்க நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். விருப்பம் இருந்தா செய்யுங்க, இல்லைன்னா வச்சுங்க. நம்பிக்கையுடனும் முழுமையான மனசோடனும் வாங்கிட்டு வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இது மிகப்பெரிய பலனையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பினால் நல்லதே நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு இதை மட்டும் எப்படியாவது ஒரு பத்து ரூபாய் கொடுத்து வீட்டுக்கு வாங்கிட்டு வாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த ஒரு பொருளை உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வரீங்கன்ற போது மறந்துடாம உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வரும் பொழுது பெருமாளை வேண்டி முழுமையான மனசோட வாங்கிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, நீங்க வாங்கி கொண்டு வரீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு பலனளிக்கும். அதனால இப்படிப்பட்ட விஷயங்களை செய்வது மூலியமா வீட்டுல நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு முடிந்தால் மற்றவங்களுக்கும் சொல்லி அவர்களையும் இப்படிப்பட்ட விஷயத்த செய்ய சொல்லுங்க. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையிலும் பெரும்பான்மையான கஷ்டங்கள், தேவையில்லாத குழப்பங்கள் நிறையவே ஏற்பட்டிருக்கும். அதிலிருந்து விடுபடுவதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க மற்றவங்களுக்கு சொல்வது மூலியமாவும் அவர்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் நீங்கி நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் உண்டாகும். அதனால முடிஞ்சிச்சுன்னா நீங்க மற்றவங்களுக்கும் சொல்லுங்க. நிச்சயம் அவங்களுடைய வாழ்க்கையில பலன் பெறக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமாக இது இருக்கும். நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் சொல்லிட்டு வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடப்பது போல் அவர்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் நிகழ்ந்து நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். கண்டிப்பா இந்த ரெண்டு பொருட்கள் எதை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாலும் இந்த ஏகாதசி நாட்கள்ல மிகப்பெரிய அளவிலான பலன்கள் என்பது கிடைக்கும். ஏன்னா பெருமாளை வேண்டிக்கிட்டு மனசார வேண்டிக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு பரிகார நாள்னா அது இந்த ஏகாதசி நாள் தான். இப்படிப்பட்ட நாட்களை மட்டும் நீங்க தவறவிடாதீங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நினைச்ச மாதிரி வாழ்க்கை மாறணுன்ற போது இதை கண்டிப்பா வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு பலனளிச்சு நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நினைச்சது மாதிரி வாழ்க்கை அமைவதற்காகவாவது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. முழுமையான மனசும் நம்பிக்கையோடும் செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதுதான் நடக்கும். புரிஞ்சுக்கிட்டு செஞ்சுட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் எல்லாம் நீங்கி நன்மைகள் முழுக்க முழுக்க நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை அமைவதற்கு இது ஏற்ற எளிமையான பரிகாரமா இருக்கும். முடிஞ்சுன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்குன்னு எல்லாருக்குமே இந்த ஏகாதசி நாட்கள்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லி செய்ய சொல்லுங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா துயரங்களும் நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். எதிர்பார்த்தது போல் வாழ்க்கை மாறி நன்மைகள் பெறக்கூடிய ஏற்ற எளிமையான ஒரு பரிகாரமாக இது இருக்கும். நினைத்தது போல் வாழ்க்கை கிடைக்க இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். நினைத்த மாதிரி வாழ்க்கை மாறுவதற்கு இதை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பலன் கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். நம்பினால் நல்லது நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.